Assalaamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம போட்டிருந்த ஓல்டு வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டது இந்த soft poonam ஒன்று. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். ரேட்லாம் பார்த்தீங்கன்னா நானூறுபாய்க்கு மேலே தான் இருந்தது. பட் இந்த டைம் நம்ம கொண்டு வந்திருக்க ரேட்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாக செல் பண்ணுற ப்ரைஸு. நான் ஹோல்சேலுக்கு வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு, சாரி முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு தரேங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஹோல்சேலாக ஒரு டென் sarees இல்லை எயிட் sarees இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது ஒரு சாரியோட ரேட்டு வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாங்க. அப்போ ரீட்டைல் என்ன ரேட் வரும் அப்படின்னா முந்நூற்றி எண்பது ரூபா, ஐம்பது ரூபா டிஃப்ரெண்ட். ஓகே தான். இதில் பார்த்தீங்கன்னா ஹை சாய்ஸ் இருக்குது, நல்ல ரேட்டில் வரக்கூடிய சாரீஸ்லாம் இருக்குது. பாருங்கள், பதஞ்சலிலாம் இருக்குது. நிறையவே நிறையவே கலந்து போட்டிருக்கேங்க, எல்லாமே கலந்துருக்கு. வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சாரி, முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஹோல்சேலுக்கு, ரீட்டைலானா முந்நூற்றி எண்பது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்களேன். ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே வித் ப்ளவுஸ் தான், நல்ல குவாலிட்டியான sarees தான். ஓகேங்களா? ஏன்னா வந்துட்டு இதில் எல்லாமே கலந்து தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து லோ ப்ரைஸில் வர்றதும் இருக்குது, ஹை ப்ரைஸில் வர்றதும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி இந்த மாதிரியான ரேஞ்சில். இது ஏன்னா இது வந்து சாட்டினில் வரும். ஓகேங்களா? சாரி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், இது வந்து சாட்டினில் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹை சாய்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரேஞ்சில் செல் ஆகக்கூடியது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சீப்பான ரேட்டு போட்டிருக்குங்க. கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஏன்னா அவ்வளோ அழகான சாரீ, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா ஹோல்சேல். இதெல்லாம் பாருங்களேன், எழுநூற்றி எழுநூற்றி இருபது ரூபாய் ரேஞ்சில் செல் ஆகுறது. ஸோ இப்படி தாங்க எல்லாமே கலந்து தான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹோல்சேலாக எடுங்களேன், உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த பான்ஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக வரக்கூடியது தான். பட் இது வந்து நான் உங்களுக்கு சூப்பரான ரேட் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த பான்ஸை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்பரண்ட்ன்ற பேச்சுக்கு இடம் இல்லைங்க. நல்லா திக்காக இருக்கும். வயசானவங்க அதிகமாக இது வேர் பண்ணுவாங்க. இதை பார்த்தீங்களா, சிங்கிள் லேயரே வந்துட்டு அவ்வளோ திக்காக இருக்கும். ஸோ இது மாதிரி நிறையவே இருக்குது. அப்புறம் பாருங்களேன், எந்த சாரீ இது வந்து லக்ஷ்மி கலரில் வரும், மார்பி. இது ரேட் அதிகம், ஆனால் நான் உங்களுக்கு இந்த ரேட்டு தான். ரேட் என்னங்க, வெறும் பாருங்களேன் முந்நூற்றி ஐம்பது ரூபா சிங்கிள் சாரீ, முந்நூற்றி முப்பது ரூபா ஹோல்சேல். இதை விட என்ன ப்ரைஸ்ங்க வேணும்? நல்ல ரேஞ்சு தான் இது. ஓகேங்களா? பாருங்கள், இது பதாஞ்சலி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறு நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்பாங்க. பட் நான் உங்களுக்கு முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு சிங்கிள் சாரீ தாரேன். அப்போ ஹோல்சேல்லாம் பாருங்களேன், இன்னும் குறைச்சி தரேன். இதை விட என்ன வேணும்? நார்மலாக வந்துட்டு இது ஹோல்சேல் எடுக்கிறோம் அப்படின்னாலே வந்துட்டு முந்நூற்றி எண்பது இந்த மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆல்ரெடி அந்த ரேட்டு தான் சொல்லியிருந்தாங்க, முந்நூற்றம்பது இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். முந்நூற்றி எண்பது அவ்வளோ வருமா? ஏன்னா வித் ஜிஎஸ்டி வேறு சேரும். அதெல்லாம் சேர்க்கும்போது இன்னும் ரேட்டு கூடும். பட் வந்துட்டு பத்தாவதுக்கு லாரி டேக்ஸ் இருக்குது, நம்ம எடுத்துகிட்டு வர டே அந்த வண்டி சார்ஜ் இதெல்லாம் இருக்குது, எல்லாத்தையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். பட் இது எதுவுமே இல்லாமல் நான் உங்களுக்கு தர ரேட்டு வந்து ரொம்பவே குறைவுங்க. சரி, ஓகே. அடுத்து இன்னொரு பாயிண்ட்ஸ்.
சூப்பராக இருக்கும் சாரி. எல்லாம் சீப்பான ப்ரைஸ் தானே. இந்த மாதிரியான சாரீஸை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க, செல் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும், இதில் இருந்து நிறைய கஸ்டமர்ஸை பிடிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா வந்துட்டு நம்ம எதிர்பார்க்குறதே வந்து கஸ்டமர் பேஸ் அதிகமாக இருக்கணும் அப்படின்றது தான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான சாரீஸ் லோ ப்ரைஸில் வர்றது, அதுவும் நான் நானூறுரூபா ஐநூறுரூபாலாம் சொல்லலைங்க, ஹோல்சேலாக வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய் சொல்கிறேன். இந்த மாதிரி ரேட்டில் கிடைக்கும் போது, அதுவும் அதிநாத்தெலாம் பாருங்களேன், இதெல்லாம் கிடைக்குமா இவ்வளோ ரேட்டு கம்மியாக? ஸோ இப்படியும் நான் உங்களுக்கு வந்து தரும்போது இதை ஏன் மிஸ் பண்ணணும்? ஸோ நல்லா வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், இது வந்து விஜயலக்ஷ்மியில் ஃபைவ் ஜி நல்லா தான் இருக்குது, குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. அதாவது இந்த அமௌண்ட்டுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய சாரீஸ் பார்க்குறோம், நிறையவே வருது, எல்லா சாரீஸுமே வந்து நம்ம செக் பண்ணி பார்க்குறது தான். அப்படி இருக்கும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரேஞ்ச் இருக்கும். ஸோ இந்த ரேஞ்சுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் என்னை பொறுத்த வரைக்கும். பாருங்களேன், ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சு. நீங்கள் பேரம் பேசினா கூட ஒரு நானூறுபாய்க்கே வாங்கலை பேரம் பேசி. நான் பேரமே பேசாமல் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிங்கிள் சாரீ தரேன். அப்புறம் வந்து இதெல்லாம் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். இது வந்து முகப்பு சைடு வரும். ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஏன்னா வந்துட்டு ஜென்ரலாக வந்துட்டு ஏதாவது ஒரு சாரீ ஃபுல் ஓப்பனில் இருக்குது அப்படின்னா மேபி டேமேஜ் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இது ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தேன், எந்த டேமேஜும் இல்லை. கலர் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்துச்சு இது பார்க்க. அப்புறம் அடுத்து ஒரு சாரீ, இது வந்துட்டு நூப்பூர், என்ன இது இல்லை, என்ன இது பேர், நூப்பூரா? சரி ஓகே, நமக்கே புரியல என்னமோ எழுதி வச்சுருக்காங்க. அப்புறம் இதை பாருங்களேன், இது வந்து சாட்டினில் வரும், ஃபுல் சாட்டின் தான் இது. இது ப்ளவுஸ் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி போட்டிருக்காங்க, எனக்கு தெரியல. ஆனால் ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது இந்த ரேட்டில் போட்டிருக்காங்க. முந்நூற்றி எண்பது ரூபாய் தானே நம்ம கொடுக்குறோம். அப்புறம் இது பாருங்கள், பிராசோ மாதிரி வரும். இது நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது, பிராசோ மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. இது ஆனால் கலரும் சூப்பராக இருக்குது, நல்ல டிசைன். இது வந்து எம்ஆர்பி வந்து நானூற்றம்பது போட்டிருக்காங்க. உங்கள் விருப்பங்க, நீங்கள் விரும்பினா இதே ரேட்டு கூட நீங்கள் செல் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். இது நான் கொஞ்சம் ஓல்டு சாரீ தான், ஆனால் இதுவும் வந்திருக்கு, ஆனால் ரேட் அதிகம் தான் இது. அப்புறம் இது இது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, கிரேப் இது. ஸோ இது கிரேப் சாரி, விரும்பினா எடுத்துக்கோங்க. அப்புறம் இது இது ஐநூற்றம்பது ரூபா போட்டிருக்காங்க, மேங்கோ கலர் சாட்டின் இது, ஓகேங்களா, சாட்டின் சாரி. அப்புறம் இது ஃபைவ் ஜி. ஸோ உங்களுக்கு வீடியோ கரெக்டாக காட்டுறேன்னா ஓகே.
அப்புறம் இது இது வந்துட்டு ரீகால்னு வந்திருக்கு. பட் என்ன பிராண்டுன்றது சரியாக தெரியல. பட் கலர் நல்லாயிருக்கு, குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. ஒன்ஸ் வந்து நான் செக் பண்ணி அனுப்புகிறேன் உங்களுக்கு. ஓகேவா? ஓகே. அப்புறம் லக்ஷ்மி, லக்ஷ்மியில் பவர் டச் வித்தியாசமாக இருக்குல்ல நேமு. சாரியும் நல்லா தான் இருக்குது. Okay, last row. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாரியோட கவரு. ஏன்னா வந்து இதை காட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக கவரை ரிமூவ் பண்ணிட்டு காமிச்சா தான் உங்களுக்கு கிளியராக இருக்கும். நானூற்றி ஐம்பது பாண்ட்ஸ் தானா? ஓகே, பாண்ட்ஸ் தான். ஓகே, ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இங்கே எப்படி சொல்கிறது, அதிகமான ரேட்லாம் இல்லை, எல்லாமே வந்துட்டு ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். இப்போ நார்மலாக வந்துட்டு ஃபோர் ஃபிஃப்டி கடையில் செல் பண்ணுறத எழுபது ரூபா கம்மி பண்ணி தான் நம்ம உங்களுக்கு முந்நூற்றி எண்பதுக்கு தரோம். அதுவும் சிங்கிள் சாரீ. அதுவும் ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா நான் முந்நூற்றி முப்பதுக்கு தரேன். இதுக்கு மேலே என்ன ரேட்டுங்க? அதாவது மேபி இது உங்களுக்கு வெளியில் கிடைக்கலாம், ஆனால் நிறைய பேருக்கு கிடைக்காது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல ப்ரைஸ்க்கு எனக்கும் மார்ஜின் வச்சு தான் நான் உங்களுக்கு செல் பண்ணுறேன். மார்ஜின் இல்லாமலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ மார்ஜின் வச்சு தான் நான் செல் பண்ணுறேன். இருந்தாலும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி தான் நான் செல் பண்ணுறேன். வெறும் எட்டு சாரீ எடுக்கும்போதே நான் உங்களுக்கு ஹோல்சேல் தரேன். இதை விட என்னங்க, இதெல்லாம் பாருங்கள், நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரேட்டு. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்ன கிளாத்துன்னு எனக்கும் சரியாக தெரியல. பட் நல்லா இருக்குது சாரீ பார்க்குறதுக்கு. சின்ன சின்ன ஸ்டோன் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. Okay, last one. So இதாங்க லாஸ்ட் ஒன். ஸோ இதுவும் பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.